மாலை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ.
சப்பா, நம்ம எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வந்தாலும் நம்ம காலேஜுக்கு வந்தாதான்ப்பா அது ஒரு கெத்து நல்லா இருக்குது. இல்லை, ரொம்ப மிஸ் பண்ணப்பா நம்ம காலேஜ், அப்புறம் நம்ம இந்த ஃபன் அட்ராசிட்டி எல்லாத்தையுமே.
ஏன் சார், நீங்கள் சென்னையில் ஹாப்பியாக தானே இருந்தீங்க? எப்பவுமே மகி மகின்னு மகி கூட சுற்றிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தானே இருந்தீங்க. அப்புறம் ஏன் காலேஜை மிஸ் பண்ணீங்க?
அப்படி கேளு வித்யா. வித்யா கூட இருந்ததை விட மகி கூட தான் நீ அதிகமாக இருந்திருக்க. என்ன சார் தெரியும்ல? டேய், நீ வாய மூடுறா. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். அவளை ஏற்றி ஏற்றி விட்டுட்டு பேசாம வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறான். சும்மா இருடா.
ஏன்டா வினய், பாவம் ஷாம்.
இது பாவமா? உனக்கு தெரியாது சத்யா, அவனை நீ நல்லவன் நினைச்சிட்டு இருக்க. அவன் சரியான கேடு கட்டவன் தெரியுமா? நம்ம வித்யா விட்டுட்டு மகி பின்னாடி சுத்திட்டு இருந்தான். கடைசியா கல்யாணம் முடிஞ்சு வரும்போது நான் பார்த்தேன், அந்த பொண்ணு கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தான். என்னடா பேசணும்னு கேட்டா சொல்ல மாட்டேன்றான். வித்யா, நீ கேட்டியா என்ன பேசுனா எதுன்னு ஏதுன்னு? இவன் ஒருத்தன் போதும் என் வாழ்க்கையை குட்டிச்சாரா ஆக்குறதுக்கு.
கேட்ட வினய். அது என்னமோ அவ வீட்டுக்கு வரலன்னு சொல்லி கோச்சிக்கிட்டதாகவும், அப்புறம் ஊருக்கு போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுங்க பேசணும் அப்படின்னு சொன்னதாகவும் சொன்னான்.
ஓ அப்படி. என்ன மச்சான் ஊருக்கு வந்துட்டு உங்க அத்தை பொண்ணு கால் பண்ணி சொல்லிட்டியா? இவன் ஏன் தான் என் உயிரை வாங்குறானோ தெரியலையே. ஆத்தி, ஒண்ணுமே இல்லாததுக்கு இந்த பாடுபடுத்துறாங்க. இதுல ப்ரப்போஸ் பண்ணான்னா தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் போல இருக்கே. இந்த வினய்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். இதுக்கப்புறம் சொன்னேன் அவன் கண்டிப்பா வித்யா கிட்ட சொல்லிடுவான். அதனால அவன்கிட்டயும் சொல்லக்கூடாது. என்ன மச்சான் தனக்கு தானே பேசிட்டு இருக்கியே என்ன? நீ மூடிட்டு இரு. Okay okay.
நம்ம அண்ணன் இல்லாததான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லை? ஆமாம், என்னோட அண்ணன் இல்லாத எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் இருந்தாருன்னா அந்த இடம் கலகலன்னு இருக்கும். இப்போ அவர் இல்லாமல் 1 இயர் நம்ம எப்படி இருக்க போகிறோன்னே தெரியல. உங்கள் அண்ணன் எங்கே போனாரு? அதெல்லாம் அடிக்கடி வரேன்னு சொல்லிட்டு தானே போயிருக்காரு, வருவார்.
வருவாரே இல்லம்மா, வந்துட்டேன். அச்சோ சீனியரே, எப்போ வந்தீங்க? We will miss you சீனியரே. உண்மையிலே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தோம். நல்ல வேளை நீங்க வந்தீங்க. ஆமா சீனியரே, நீங்க இல்லாம இந்த நாய்க்கு ரொம்ப கொழுப்பு அதிகமாயிடுச்சு. என்ன போட்டு கலாச்சிட்டு இருந்தான்? என்னது ஷாமா கலாச்சியா? எதுக்குடா? அதை சொன்னேன்னா நீங்க கலாய்க்க மாட்டீங்க, அவனை கழுத்து பிடிச்சி நெரிச்சிருவீங்க. சொல்லவா? சொல்லுடா.
இல்லை சீனியரே, அந்த சார் இருக்கார்ல, அவர் கல்யாணத்துல நம்ம வித்யாவை மறந்துட்டு மகி கூடயே சுத்திட்டு மகி கூடயே சிரிச்சுட்டு மகி கூட டான்ஸ் ஆடிட்டு பேசிட்டு தெரிஞ்சார்ல, அதை வச்சுதான் கலாய்ச்சிட்டு இருந்தோம். ஓ, அதை வச்சா? அதை வச்சுலாம் கலாய்க்க கூடாதுடா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை வினய். தெய்வமே, அப்படி சொல்லுங்க தெய்வமே, என்னை வச்சு செய்யறான் அந்த பையன். என்ன சீனியரே அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க? டேய், கலாய்க்க கூடாதுன்னு தான் சொன்னேன். அவனை தனியா ரூம்குள்ள கூட்டிட்டு போய் கும்மு கும்முன்னு கும்மணும்டா. என் தங்கச்சி விட்டுட்டு அந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருந்தான், பார்த்தேன், டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. அப்பயே போய் காலை உடைச்சிருப்பேன். சரி பரவாயில்ல, அப்புறம் நம்ம தங்கச்சி கஷ்டப்படுவாளேன்ட்டு தான் பேசாம வாயை மூடிட்டு போயிட்டேன். கரெக்டா சொன்னீங்க சீனியரே. இப்போ எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க என்னை போட்டு தள்ளுறதுக்கு.
ஏன் கௌதம் இவ்வளோ நேரம் வினய் போட்டு பாவம் அவனை பாடா படுத்திட்டு இருந்தான், இல்லை நீங்களும் சேர்ந்துட்டு அவனை பாடா படுத்துறீங்க, விடுங்க.
சத்யா, நீ நல்லா இருக்கணுமா, பரவாயில்ல, நம்மளுக்கு சப்போர்ட் பண்றா. ஆனா இந்த கமலி வாயை மூடிட்டு நிக்கிறா பாரு, நம்மளுக்கு எதனா சப்போர்ட் பண்றாளா? ம் ம் அவ எப்படி சப்போர்ட் பண்ணுவா? அவ தான் வித்யாவோட பெரிய ஜால்ரா வச்சு.
ஏய் ஷாம், மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்க, எனக்கு நல்லா கேட்டுச்சு, கொண்டு வேண்டாம் உன்னை.
ஆத்தி கேட்டுச்சா? எங்க இருந்து அது வரைக்கும் கேட்டுச்சா?
நல்லா கேட்டுச்சுடா, மண்டையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டிடுவேன்.
பா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை போட்டு தள்ள பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களோ? மரியாதையா ஓடிருங்க ரெண்டு பேரும் அந்த பக்கமா.
சரி சரி விடுங்க. அண்ணா, நீங்கள் ஏதோ பேங்க் எக்ஸாமுக்கு படிக்க போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்களே, அதுக்காக தான் வந்திருக்கீங்களா?
ம் ம் எங்க வித்யா பேங்க் எக்ஸாமுக்கு படிக்கிறது? என் அப்பா தான் வில்லன் ஒருத்தர் இருக்காரு. அதுக்கப்புறம் எப்படி நான் இஷ்டப்பட்ட கோர்ஸ் எடுத்து என்னால் படிக்க முடியும்? இந்த இன்ஜினியரே அவருக்காக தான் படித்தேன். அதே மாதிரி பேங்கிங்க்கெலாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அவர். நான் என்ன படிச்சிருக்கணும் அதுக்காக நான் வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் சொல்கிறத கேட்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவர் பிஸ்னஸை பார்க்கறதுக்கு நம்மளை இழுத்துட்டு போயிடுவார். அதனால நிறைய இடத்துல ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன். மேபி நாளைக்கு நாளை கழிச்சு இன்டர்வியூ இருக்கும்னு நினைக்கிறேன்.
அச்சோ அண்ணா என்ன சொல்கிறீங்க? அண்ணா உங்களுக்கு பேங்கிங் செக்டாரில் தானே இன்ட்ரெஸ்ட்னு என்கிட்ட சொன்னீங்க, ஏன் உங்கள் டேடி விட மாட்டேன்றாரு?
அவரை பற்றி தான் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. அவர் ஒரு மினி பிரகாஷ்ராஜ், அப்படி தான் நடந்துப்பார் வீட்டில். சரி, அவரை பற்றி எதுவும் பேச வேண்டாம். நான் ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தேன். அவரை பற்றி பேசி ஏன்? நான் இன்டர்வியூக்கு ரெஸ்யூம்லாம் அனுப்பிச்சிருக்கேன். மதுரை, காரைக்குடி, திருச்சி எல்லாம், கோயம்புத்தூர், எங்கேருந்து வருதோ வேலை கிடச்சுன்னா போயிடுவேம்மா.
என்னது திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் போட்டிருக்கீங்களா? யார்கிட்ட அங்கெல்லாம் போட்டீங்க? அங்கே போனால் எங்களை பார்க்க வர மாட்டீங்கல்ல, அப்புறம் எப்போ வருவீங்க? ஏன் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறீங்க? அங்கேயே ஏதாவது ஒர்க் பார்க்கலாம்ல.
சத்யா, நம்ம ஊரில் நம்ம படித்த படிப்புக்கு எங்கே ஒர்க் கிடைக்கும் சொல்லு? நான் எப்படியும் மதுரைக்கு தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். மதுரையில் கிடச்சிச்சுன்னா ரொம்ப நல்லது.
என்ன கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலையா நீங்கள்?
இல்லடாமா, நான் தான் பார்ட்டிசிபேட்டே பண்ணலையே கேம்பஸ் இன்டர்வியூல. அப்புறம் எப்படி நான் செலக்ட் ஆவேன்? ஏ சீனியரே, இல்லைடா, அப்போல்லாம் எனக்கு பேங்கிங் செக்டரில் போகணுன்னு தான் விருப்பம் இருந்தது. ஸோ அதனால நம்ம எப்படி வேலை கிடைச்சாலும் போக போகிறதில்ல, நமக்கு பதிலாக வேறு யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு கிடைச்சாலும் தான் அவங்க போவாங்கன்ட்டு நான் இக்னோர் பண்ணிட்டேன். இப்போ தான் எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, நீ வந்து பேங்கிங்க்கெலாம் போகக்கூடாது, பேங்க் சைடே போகக்கூடாது, நீ என்ன படிச்சிருக்கியோ அதுக்கேற்ற ஜாப் போ, இல்லைனா என்னோட வந்து பிஸ்னஸ் பாருன்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் கூட பிஸ்னஸ் பார்க்கறதுக்கு நம்ம படித்த படிப்புக்கே ஏதாவது ஒரு வேலைக்கு போகலான்ட்டு தான் நானும் ரெசியூம் சென்ட் பண்ணி வச்சிருக்கேன் எல்லா கம்பெனிக்கும்.
சரி, நான் ஃபீல் பண்ணாதீங்க. ஏய், பெல் அடிச்சிருச்சு.
ஓகே சீனியரே, பெல் அடிச்சிருச்சு, அப்புறம் ஸ்டாஃப் வந்துருவாங்க, நாங்கள் போயிட்டு வரட்டா? ஓகேடா, போயிட்டு வாங்க. பிரேக் இருக்கும்போது எனக்கு கால் பண்ணுங்க, நான் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த தானே இருக்கு வீடு. ஓகே சீனியரே. ஏண்டா ஷாம, கவனிச்சியா? சஸ்பெண்ட் ஆனவங்களாம் திரும்ப நம்ம காலேஜ்க்கு வந்துட்டாங்கடா. ம், பார்த்தேன்டா வினய். நம்மளை பற்றி தான்டா பேசிட்டு இருக்கானுங்க. பாஸ், நம்மளை பற்றி இல்லை, உங்களை பற்றி. இதெல்லாம் கரெக்டாக பேசு. சி டேய், 2 மாசத்துக்குள்ள இவங்க கல்யாணமே பண்ணியிருக்காங்கடா. ம், ஆமாம் ஆமாம் கார்த்தி, அது பெரிய ப்ராப்ளம் போலடா. அந்த பொண்ணுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்து இவன் போய் அதை நிப்பாட்டி அதுக்கப்புறம் இவன் கல்யாணம் பண்ணியிருக்கான். கிளாஸ் முடியட்டும், அப்புறம் வச்சு செஞ்சிடலாம் அவனுங்கள. கண்டிப்பாடா, விடக்கூடாது.
ஏய் பாத்தியாடி, கமலிக்கும் வினய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சான், தெரியுமா உனக்கு? ம், நல்லா தெரியுதேடி. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதே தெரியல, ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. பரவாயில்ல. அந்த கேங்கே ட்ராமா கேங்டி, நம்ம கேங்கை விடவா? என்னது? ஆ, ஒன்றும் இல்லை, ஆமான்னு சொன்னேன். ஏய் சார் வந்துட்டாருங்க பாரு. Good morning sir.
Good morning sir. Good morning student. லீவ்லாம் முடிஞ்சு ஃபஸ்ட் டே காலேஜ் வந்திருக்கீங்க. லீவ்லாம் எப்படி போச்சு? ம், சூப்பராக போச்சு சார். பட் சார், இது உங்களோட கிளாஸ் இல்லையே, உங்களுக்கு நெக்ஸ்ட் பீரியட் தான். ம், தெரியும் ஷாம். நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னா, ஃபீஸ் கட்டாதவங்கள பிரின்ஸிபல் கூப்பிட்டாங்க, அதை சொல்கிறதுக்காக தான் வந்தேன். ஃபீஸா? எப்போவுமே நம்ம கிளாஸில் எல்லாருமே கட்டிடுவாங்க இல்லைங்க சார், கரெக்டாக? இந்த டைம் யார் கட்டலை? ம், எப்போவுமே கரெக்டாக கட்டிடுவாங்க. இந்த டைம் கட்டாதவங்க வேறு யாரும் இல்லை, வினய் அண்ட் கமலி. என்னது, வினய் அண்ட் கமலியா?
ஏய் சத்யா, வினயன் கமலி தானே சொன்னாரு? ம். ஏய் வினய், இன்னும் ஃபீஸ் கட்டலையா?
ஐயோ, ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி மொத்தமாக போட்டு உடைச்சிட்டாரே. ஐயோ, தெரிஞ்சா இப்போ என்ன பண்ணுவாங்களோ தெரியல. டேய், உன்னை தான் சொல்கிறாங்க, ஃபீஸ் கட்டலையா நீ இன்னும்? இல்லை மச்சான், நாளைக்கு கட்டிடுவேன். வினய் அண்ட் கமலி, நீங்கள் ரெண்டு பேரும் பிரின்ஸிபல் போய் பாருங்கம்மா. ம், okay sir.
ம், okay Sir.
Okay students, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டாஃப் வந்துடுவாங்க, சைலண்ட்டாக இருங்க. அப்புறம் வினய் அண்ட் கமலி, நீங்கள் இந்த பீரியட் முடிஞ்சுட்டு நெக்ஸ்ட் பீரியட் போய் பாருங்கள், ஓகேவா? ம், ஓகே சார். ஒரு வார்த்தை சொல்லலடா நாயே நீ. டி ஷாம், சாரிடா, உங்ககிட்ட சொல்லாதது. உங்களை கஷ்டப்படுத்த வேணான்னு தான் நாங்கள் சொல்லலை. மரியாதையாக அங்கிட்டு போயிடு, டென்ஷன் பண்ணாத வினய், சொல்லிட்டேன். ஏய் சாரிடா ஷாம்.
ஏய் அவன் தான் சொல்லலை, நீ ஏன் சொல்லியிருக்கலாம்லடி? இல்லடி, உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான். ஃபூலிஷாக பேசாதடி. எங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்கள் இப்படி எல்லாரும் முன்னாடி நின்னா அது எங்களுக்கு கஷ்டம் இருக்காதா? பைத்தியம், நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி ஃபீஸ் கட்டியிருப்போமேடி.
இல்லை வித்யா, நான் 50,000 ரெடி பண்ணிட்டேன். நான் பார்ட் டைம் ஜாப் போகிறேன்ல, அதில் சேர்த்து வச்ச காசு இருக்குது 50,000. இன்னும் 20,000 தான் ரெடி பண்ணணும். அது என்னால் ரெடி பண்ண முடியல, அதனால தான் டிலே ஆயிடுச்சு.
டேய் மென்டலா, 20,000 தானடா? 70,000 இருந்தால் கூட நாங்களாம் ஷேர் பண்ணி கட்டியிருப்போம். நீ 20,000 தான் கட்டணும் பேலன்ஸ். அதை என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் ஷேர் பண்ணி கொடுத்துருப்போமேடா, நீங்கள் கட்டியிருக்கலாமேடா. கிளாஸில் எல்லாரும் முன்னாடி எந்திரிச்சு நிற்கணும்னு அவசியம் இல்லையே.
வித்யா, நம்மளே காலேஜ் படிக்கிறோம், நம்மக்கிட்ட எது இவ்வளோ காசு இருக்கும் சொல்லு?
டேய் எங்ககிட்ட இல்லைன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் கேட்டு வாங்கி தரோம்டா. எங்ககிட்ட கேட்குறதுல உங்களுக்கு என்னடா கௌரவ குறைச்சல்? வித்யா, கௌரவ குறைச்சல்லாம் இல்லடி.
ஆமாம், இவங்க ரொம்ப கௌரவம் பிடிச்சவங்க தான் ரெண்டு பேரும். இங்கே பாரு, இதுக்கப்புறம் என்கிட்ட பேசணுன்னா அவ்வளோதான்டா உன்னைய.
டேய் மச்சான், சாரி சொல்கிறேன் இல்லடா, சாரிடா.
சாரி பூரின்னுக்கிட்டு. சரி எங்கே இரு, நான் ஏடிஎம் போய் பணம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஷாம் அதெல்லாம் வேணாம் ஷாம். நான் அப்போவே வினய்கிட்ட சொன்னேன், என்னோட ஜுவல்ஸ் இருக்கு அதை வச்சுட்டு கொடுக்கலான்னு. அவன் தான் ஏற்றுக்கல. நாங்கள் பார்த்துறோம் ஷாம், நாளைக்கு வந்து கண்டிப்பாக கட்டிடுறோம். நீ போய் பணம்லாம் எடுக்க வேணாம்டா.
இங்கே பாரு கமலி, மேரேஜ் ஆயிடுச்சா அடிக்க மாட்டேன்னு நினைக்காத, பல்லாருன்னு அரைஞ்சிருவேன். வாயை மூடிட்டு ரெண்டு பேர் நில்லுங்க. வித்யா நீ பார்த்துக்கோ, நான் போயிட்டு ஏடிஎம்ல காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே ஷாம்.
இலக்கணம் நீதானே, உயிர் கொடுத்த தோழனும் நீதானே.
கௌதம்கிட்ட மட்டும் சொன்னேன்னு வச்சுக்க, உங்க ரெண்டு பேரும் கொன்று போட்டுருவாரு, பார்த்துக்கோங்க.
ஏ சத்யா வேணாம் சத்யா, சீனியர் கிட்ட எதுவும் சொல்ல வேணாம் ப்ளீஸ்.
அப்போனா நீங்கள் எங்ககிட்ட வந்து ஃபஸ்ட் சொல்லியிருக்கணும். மூஞ்ச பாரு நல்லா. சரிடி, திட்டாதீங்க. ஆமாம், நீங்கள் பண்ணுற காரியத்துக்குலாம் உங்களை தூக்கி வச்சு தான் கொஞ்சணும். ஏன் ஸ்வேதாக்கா தரேன்னு சொன்னாங்கல்ல, வாங்கியிருக்க வேண்டியதானே?
இல்லை வித்யா, அக்காட்ட மட்டும் எப்படி காசு வாங்க முடியும்? நாங்கள் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் தனியாகவே படித்து நாங்கள் ஒரு நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறோம். அதனால தான் அம்மா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கல. அக்கா தர சொன்னதையும் அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா அப்பா நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி பொறுப்பாக இருக்கணும்னு அவர் பார்க்கணும், சீக்கிரமே எங்களை ஏற்றுக்கணும். அதுக்காக தான் நான் பார்ட் டைம் ஜாப் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எல்லாம் இவளுக்காக தான். ஆனால் பாவம், இவ தான் என்னை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா.
ஏய் மென்டல் மாதிரி பேசாத. நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனா? நான் முன்னாடி தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ உன் கூட எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ஆன்ட்டி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட பேசுகிறாங்க. அங்கிள் கூடிய சீக்கிரமே சரியாயிருவாங்க. அப்புறம் என்னடா, எனக்கு ஒரு அன்பான கணவன், அக்கா மாதிரி ஒரு நாத்தனார், அம்மா மாதிரி மாமியார் எல்லாருமே கிடச்சிருக்காங்க. அத்தை சீக்கிரமே சரியாயிடுவாங்க. ஏன்னா பாரு, முன்ன இருந்ததை விட இப்போ என்கிட்ட சூப்பராக பேசுகிறாங்க. சரி ஓகே ஓகே, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இதோ ஷாம் வந்துட்டான்.
ஓகே கைஸ், நான் போய் கேஷ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நானும் வினயும் போயிட்டு கமலிக்கு சேர்த்து ஃபீஸ் பே பண்ணிடுறோம். நீங்கள் மூணு பேரும் கேன்டீனில் இருங்க, நாங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டு வரோம். ஓகேவா?
ம் ஓகே ஷாம்.
ஏய் வாடா.
தேங்க்ஸ்டா மச்சான்.
இப்போ பாரு, மூஞ்சி முறைலாம் உடைய போகுது ஒரு ஆளுக்கு.
டேய் பைத்தியக்காரா, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே thanks சொல்லுவாங்களா? போடா வாய மூடிட்டு. அவனெல்லாம் சொல்லாத, வாயில ஒரு குத்து குத்து ஷாம்.
அம்மா தாய்ங்களா, உங்ககிட்ட எல்லாம் நான் வாயை கொடுக்க விரும்பலம்மா. நான் போயிட்டு ஃபீஸ் பே பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்கள் கேன்டீன்ல இருங்க.
சரிடா, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கெல்லையே.
டேய் டிஎன், கேள்விப்பட்டியா? நம்ம வினய் சார் இருக்கார்ல, அவரு ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து கமலி காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுவும் எப்படி, அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு இவர் போய் தாலி கட்டியிருக்காரு. என்னடா நடந்திருக்கும்? வேற என்ன நடந்திருக்கும்? கமலிக்கும் இவனுக்கும் சுத்தமா செட்டே ஆகாது. எப்பவுமே ரெண்டு பேரும் சண்டை போட்டே தான்டா கார்த்தி இருப்பாங்க, நம்மளே பார்த்துருக்கோமே. அப்புறம் எதுக்காக இவன் போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்? ஏன்னா இவனுக்கும் வேற பொண்ணு கிடைக்காது, அதே மாதிரி அவளுக்கும் வேற பையன் கிடைக்க மாட்டான். அதனால ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்கடா. டேய் இவனா?
ஒரு நிமிஷம் இருடா நீ.
அதெல்லாம் விடுடா. இப்போ நியூஸ் கேள்விப்பட்டியா? அவங்க வீட்டில் ஏத்துக்கலையா? அவங்க அப்பா ஜஸ்ட் 1 இயர்க்கு மட்டும் அவங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்களாம் கார்த்திக். இப்போ அவங்களோட செலவு, ரெண்டு பேரோட செலவுமே இவர் இருக்கார்ல, இதோ வினய், இவர் தான் பார்ட் டைம் ஜாப்பே பார்த்துக்கிறாராம். அதனால தான் ஃபீஸ் கட்ட முடியலையா. ஏன்னா ஃபீஸ் கட்டணும்னா காசு வேணும் இல்லடா. இப்போ அப்பா காசை இறக்கிறவர் இப்போ கஷ்டப்படும் போது தான் தெரியுது போல. அந்த ஃபீஸ் கட்ட முடியாம ரொம்ப தவிச்சிருக்காரு. இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கட்டியிருக்காங்கடா. இந்த நியூஸ் தெரியுமா உனக்கு?
ம் தெரியும் ஸ்ரேயா, அதானே காலேஜே பேசுது. டேஷாம், இதுக்கு மேல அமைதியா இருக்க முடியாதுடா.
எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இது அவங்களோட பர்சனல், அதுல ஏன் நம்ம தலையிடணும்? இப்போ கார்த்திக் அடங்க மாட்டியா? நீ தான் ஆல்ரெடி 1 மந்த் டெர்மினேட் ஆகி மறுபடியும் காலேஜ்க்கு வந்திருக்கீல்ல, அப்போ கூட உன்னால அடங்கிட்டு இருக்க முடியல. இந்த 1 இயர் ஒழுங்கா படிச்சு காலேஜ்ல இருந்து வெளில போற வழியை பாரு. தேவையில்லாம அவங்கள சீண்டிட்டு மறுபடியும் பிரச்சனையை நீயே இழுத்துக்காத.
ஏய் வாய மூடுறி, எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. ஒருவேளை அவங்க டீமா நீனு?
இந்த மானங்கட்ட டீம்ல இருக்கிறதுக்கு அவங்க டீம்லயே இருந்துட்டு போயிடலாம்.
டேய் வினய், இவனுங்கெல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவனுங்கடா. ஏன் தெரியும்ல, இவனுங்கெல்லாம் கேடுகட்டத்தனம் பண்ணி டெர்மினேட் ஆகி இப்போ மறுபடியும் வந்து பெரிய கெத்து பண்ணிட்டு திர்றானுங்க. ஆனால் அது எல்லாமே வெத்துடா வினய்.
ம் நல்லாவே தெரியும்டா, இவனுங்களாம் கேடு கட்டவனுங்க, அதை விட பெரிய மானம் கட்டவனுங்க. எல்லா தப்பையும் பண்ணிட்டு டெர்மினேட்டும் ஆயிட்டு இப்போ வந்து ஏதோ பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்கான். ஏய் என்ன நீ பண்ணதை விட நான் என்ன அதிகமாக பண்ணியிருக்கேன்? ஏய் நான் என்னடா பண்ணேன்? நான் காதலிச்ச பொண்ணா கல்யாணம் பண்ணியிருக்கேன். காதலிக்கிறேன்னா எப்படி கையை கோர்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு இப்படி இருந்தால் தான் காதலா? நாங்கள் ரெண்டு பேரும் 3 வருஷமா மனசார காதலிச்சிருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாம. எங்கள் காதல் சக்ஸஸ் ஆயிடுச்சு, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இதில் உனக்கு என்னடா பிரச்சனை? டே வினய், நீ எவ்வளையோ காதலி எவ்வளையோ கல்யாணம் பண்ணிக்க, இதுல எனக்கு என்ன பிரச்சனை? இங்க என்னன்னா உங்களுக்கு படிச்சு முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ அவசரம், உனக்கும் சரி அந்த பொண்ணுக்கும் சரி, அப்படித்தானே? டேய் இருங்க பாய், அதுக்குள்ள ஏன் டென்ஷன்?
டேய்
ஐயோ கௌதம் சீனியரு.
என்ன நீ என்னடா சொன்ன? திரும்ப மறுபடியும் சொல்லு என் முன்னாடி. அது வந்து அண்ணா. டேய், நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நீ சொன்ன அந்த வார்த்தையை இப்போ ஏன் முன்னாடி சொல்றா? அது எப்படி சொல்லுவானுங்க சீனியர்? நீங்க தான் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவீங்களே, அதனால தான் பொத்திட்டு நிக்கிறான்.
சீனியர், நாங்கள் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் சீனியர். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் ஒன்றும் தப்பாலாம் சொல்லல. நடக்கிறதான் சொன்னான், அங்கே கேள்விப்பட்டதான் சொன்னான், இவங்க எல்லாரும் பேசிக்கிறது தான் சொன்னான்.
ஏய் சி, வாய மூடு. ஒரு பொண்ணா இருந்துட்டு ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசுறான், நீயும் அவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கியா? இது மாதிரி ஏதாவது பேட் பிஹேவியர் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க எல்லாரையும் தொலைச்சிடுவேன். டேய் கார்த்திக், உனக்கு என்கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாளாச்சுல்ல, அதனால தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கியா? இப்போ தானடா வித்யா விஷயத்துல தப்பு பண்ணி போன இயர் டெர்மினேட் ஆகி மறுபடியும் காலேஜுக்கு வந்திருக்க. ஒழுங்கா படிக்கணும்லாம் என்ன இல்லையா உனக்கு? இப்படி பொறுக்கித்தனம் பண்றது தான் காலேஜுக்கு போறியா நீ? அண்ணா, நீங்க என்ன ரொம்ப ஓவரா மிரட்டுறீங்க? நீங்க தான் காலேஜ் முடிச்சுட்டு போயிட்டீங்கல்ல, இப்போ நீங்க எங்களோட சீனியரும் இல்லை, நாங்க உங்களோட ஜூனியர்ஸும் இல்லை. நீங்க எங்க காலேஜ்குள்ள வந்து எங்களே மிரட்டுறீங்க. டேய் நாயே, நான் எப்போவுமே இந்த காலேஜோட ஸ்டூடெண்ட் தான்டா. நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஆளாக ஆனாலும் இந்த காலேஜோட ஸ்டூடெண்ட் நான் பெருமையாக சொல்லிப்பேன்டா. ஆனால் இந்த மாதிரி நல்ல காலேஜில் உன்ன மாதிரி தருதலைங்க படிக்குதுங்கன்னு நினைக்கும் போது தான் எனக்கு அப்படியே கடுப்பாகுது. அப்புறம் ஒரு விஷயம்டா, நான் இந்த காலேஜோட எக்ஸ் ஸ்டூடெண்ட்டாக தான் வந்திருக்கேன். ஆனால் இப்போ உன்னோட மாமன் பையனாக வந்து நிற்கிறேன். நீ தப்பு பண்ணா கண்டிக்கிற உரிமை எனக்கு இருக்கு, அடிக்கிற உரிமை எனக்கு இருக்கு. இப்போ என்ன சொல்ற?
கரெக்டாக சொன்னீங்க. அப்படியே அவனை அடிச்சு ஜெயிலில் போடுங்க. என்னடா என்னைய பார்க்குற?
இல்லை, இப்போ ஏதாவது என் காதுகிட்ட வந்து சொன்னியா?
ஆத்தி இல்லைடா, நான் எதுவும் சொல்ல. அங்கே சண்டை போடுறாங்களே அதை பாரு, இப்போதான் என்னைய பார்த்துட்டு இருக்கான். அவன் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தான். அப்போல்லாம் வாயை பொத்திட்டு இருந்துட்டு நான் இங்கே பேசினது இவர் காதில் விழுந்துச்சான். டேய் அங்கே பேசுடா.
சீனியர், இவனுங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது சீனியர். ஒரு காட்டு காட்டினா தான் புரியும். டேய், உன் மேல பழைய காண்டே நிறையா இருக்கு என்கிட்ட. நீ தேவையில்லாம புதுசு புதுசா என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேனாயே, பாத்துக்கோ.
டேய், கிளாஸ்க்கு போங்கடா. இப்போ ஃப்ரீ பீரியட், நாங்கள் கேன்டீன் போகிறோம் சீனியர். நீ எங்கேயும் போகக்கூடாது, கிளாஸ்க்கு போய் ஒழுங்கா படிங்க. போங்க போங்கன்னு சொன்னேன்.
சீனியர், இவனுங்க போக மாட்டானுங்க, வாங்க நம்ம போகலாம்.
ஆமாடா, வித்யா, சத்யா அப்புறம் கமலிலாம் கேன்டீனில் தான் வெயிட் பண்ணுறதா எனக்கு கால் பண்ணாங்க. சரி வாங்க போகலாம்.
ம், ஓகே சீனியர்.
டேய் நான் அப்பவே சொன்னேன், நீங்கள் அவங்கள கலாய்க்க போனீங்கன்னா அவங்க உங்களை திருப்பி கலாய்ச்சிருவாங்கடா. வாங்கடா பேசாமல் கேன்டீனில் போய் எதனா பப்ஸ் எதனா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிட்டு போய் கொஞ்ச நேரம் கவுந்தடிச்சு தூங்குவோம், அடுத்த பீரியட் அட்டன் பண்ணலான்னு சொன்னேன். எவ்வளோ என் பேச்சு கேட்டிங்களா? இப்போ கழுவி கழுவி ஊற்றுனாங்க, இப்போ ஹாப்பியாக அவங்க எல்லாருக்கும். ஏய் நீ வாய மூடுறி. ம், டேய் கார்த்திக், நீ ஏன் வாயை மூடிட்டு சும்மா நின்ன? அவர் போன இயர் தான் சீனியர். இந்த வருஷம் அவர் வந்து இந்த காலேஜ்ல இருந்து வெளில போயிட்டாரு. அவர் பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவரை நம்ம கிளாஸ்க்கு போ, கேன்டீன் போன்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அது நம்மளோட இஷ்டம். அவரை பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. அவர் 2 பாயிண்ட் எடுத்தோடனே இவன் வாய மூடிட்டான். இவன் அப்படியே பெரிய தாதா மாதிரியே பேசுவான். அவரை பார்த்தோன்னே பம்மிடுவான். நான் அப்பவே சொன்னேன், நீங்க தான் கேட்கல.
ஏய், வாய மூடி.
அவ்வளோ வாய மூட சொல்லாத, அவ சொல்றது கரெக்ட் தானே? அவரை பார்த்தோன்னே அப்படியே பம்முற. இது வரைக்கும் ஏதாவது ஒரு உருப்படியான ஐடியா போட்டிருப்பியா? உருப்படியா வித்யாவையும் ஷாமையும் பிரிக்கலாம்னு பிளான் பண்ணோம், அது எதனா பண்ணியா? இல்ல அந்த கமலியையும் வினையும் பிரிச்சிருக்கலாம், இல்ல அதுக்கு ஏதாவது பண்ணியா? எதுவுமே பண்ணாத என்ன?
அவங்களெல்லாம் பிரிக்கலன்னா என்ன, அடுத்து கௌதம் சீனியரையும் சத்யாவையும் பிரிச்சிருவோம். டேய், என்னடா சொல்ற? என்னடா சொல்ற? சத்யாவும் கௌதம் சீனியரும் தானே காதலிக்கிறாங்க கிட்டத்தட்ட 3 வருஷமா. அது தெரியாம தானே அந்த காலேஜுக்குள்ளே சுத்திட்டு இருந்திருக்கோம் நம்ம.
டேய் பிரியங்க், என்னடா சொல்ற? உங்க ரெண்டு பேர் லவ் பண்றாங்களா? உனக்கு எப்படி தெரியும்?
ஹேய், நமக்கு மட்டும்தாண்டி தெரியல, நம்ம அதர் டிபார்ட்மெண்ட்ல இருக்க பசங்களுக்கெல்லாம் தெரியுது, காலேஜ்க்கே தெரியுது. என்னோட ஃப்ரெண்டு அதர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கான்ல, மெக்கானிக்ல, அவன் தான் சொன்னான் இந்த மாதிரி நம்ம சீனியரும் சத்யாவும் காதலிக்கிறதா. டேய் செல்லா குட்டி, இதெல்லாம் நீ ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும் என்கிட்ட. சொல்லியிருந்தீன்னா நான் என்ன பண்ணுமோ அதை பண்ணிருப்பேன்ல.
நீ என்ன பண்ணி கிழிக்க போற? ஒன்றும் பண்ண மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் வேணா பண்ணி வைப்பேன்.
ஹே ஸ்ரேயாமா, உனக்கு என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு, பரவாயில்ல. பட் எங்க மாமா பத்தி உனக்கு தெரியாது.
மாமானா யாரு? கௌதமோட அப்பாவா?
அவரே தான் ஒரு பெரிய பக்கா பிஸ்னஸ் மேன். அவருக்கு பணம் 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 மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். அதே அளவுக்கு அவங்க பையனையும் அவர் லவ் பண்றாரு, அவங்க ஒய்ஃபையும் அவர் லவ் பண்றாரு. ஆனா அவருக்கு பெரிய கனவு இருக்கு, தன் பையனை இப்படி வளர்க்கணும், இப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி பொண்ணு பார்க்கணும்னு அவரும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு. அம்மா சொன்னாங்க. இப்போ இவன் ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற பொண்ணை சத்யாவை காதலிக்கிறான்னா அதை எந்த அப்பாவது ஒத்துப்பாங்களா? அதுவும் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் ஒத்துப்பாரா?
ஆமா, ஒத்துக்க மாட்டாங்க தான்.
அவர் தான் இந்த விஷயத்த லைட்டா அவர் காதுல போட்டா போதும். அப்புறம் என்ன, நம்ம பிரிக்கணும்னு அவசியம் இல்லடி, அவரே அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாரு. ஏன்னா அவர் லெவலுக்கு சத்யா மிடில் கிளாஸ் தான். அவர் பக்கா பிஸ்னஸ் மேன் தான், ஒத்துக்கிறேன். அதை விட பக்கா கேடியான அவர். அவர் எப்படி பிரிக்கணுமோ எப்படி பேசணுமோ அது மாதிரி பேசி ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாரு. இனிமே அதுதான் என்னோட டியூட்டி. இன்னைக்கு ஈவினிங்கே போறேன், மாமாட்ட இந்த விஷயத்த சொல்றேன். ஏய் பிரியங்க், நீ தான் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். சொல்ற மச்சான், என்ன ஹெல்ப்பு? இப்போ அவங்க கேன்டீன் தானே போயிருக்காங்க. ஆமா, அப்படிதானே சொல்லிட்டு போனாங்க. எப்படியும் அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா நிற்பாங்க, சத்யாவும் கௌதமும். அப்போ அவங்களுக்கு தெரியாம ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்து எனக்கு கொடு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். சரிடா மச்சான். இன்னுமே என்னோட கௌதம் அண்ணாவுக்கு கேடுகாலம் ஆரம்பிச்சிருச்சு. பாவம், என்ன ஏதுன்னு தெரியாமல் சந்தோஷமாக போயிட்டுருக்காரு. என்கிட்டயே அவர் பகிச்சுக்கிட்டார்ல, அவரை நான் சும்மா விட மாட்டேன். என்ன மேடம்ஸ், ரெண்டு பேரும் நர்வஸாக இருக்கீங்களா என்ன?
நர்வஸாவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அண்ணா. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட் டே காலேஜ் போகிறோம்ல, அதுவும் சென்னையில். நம்ம ஊர் காலேஜ்னால் எப்படி இருக்குன்னு தெரியும், பட் சென்னை காலேஜ் எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. ஃபஸ்ட் டைம் போக போகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கண்ணா.
ம், குட். அப்படி தான் இருக்கணும். எந்த நர்வஸ்னஸும் இல்லாமல் ஃப்ரீயாக போயிட்டு நல்லா ஜாலியாக படிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிடிச்சி நல்லா வைப் பண்ணிவிட்டு அப்படியே ஹாப்பியாக இருக்கணும். ஓகேவா? எதுக்கும் பயப்படக்கூடாது. மாமா இருக்கேன், ஓகேவா?
ம், ஓகே மாமா. அந்த பிளேஸ்லாம் அழகாக இருக்குது.
உன்னை விடவா?
மாமா, ஷால் இருக்கா? ஆமாம் ஆமாம், நான் இருக்கும்போது நீங்களாம் ரொமான்ஸே பண்ணதில்லை, ரொமான்டிக்காக பேசிக்கிட்டதே இல்லைல்ல. சி, வாயமுடு.
அவளுக்கு தான் எல்லாமே தெரியுமேடி, அதான் அப்படி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கா. சரி ஓகே, இப்போ நான் ட்ராப் பண்ணிடுறேன். ஒரு 1 வீக்கு ட்ராப் பண்ணிவிட்டு பிக் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஏன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் இருக்கும்டா, நான் எப்போ வருவேன் எப்போ போவேன்னு தெரியாது. ஆனால் மார்னிங் போகும்போது கண்டிப்பாக உங்களை காலேஜில் ட்ராப் பண்ணிடுறேன். ஈவினிங் எந்த டைம் என்னால் வந்து பிக் பண்ண முடியும்னு தெரியல. அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போயிடுறேன். மற்ற நேரத்துக்கு எந்த பஸ்ஸில் வரணும்னு உங்ககிட்ட சொல்லிடுறேன். அந்த பஸ்ஸில் வந்துடுங்க. ஸ்ட்ரெயிட் பஸ் தான், ஓகேவா?
ம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான். உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் நிறைய ஒர்க் இருக்கும். உங்களுக்கு இந்த இயரோட முடியுது வேறு. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்கல்ல, அதனால ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். ஸோ எங்களை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு வாரம் கூட வேணாம் மாமா, ஒரு 2-3 டேஸ் எங்களை வந்து பிக் பண்ணி ட்ராப் பண்ணிடுங்க. நாங்கள் அப்புறம் பழகிடும். நானும் ஷாலுவும் பத்திரமா போயிட்டு வந்துடுவோம் பஸ்லேயே, ஓகேவா?
ம், எனக்கு தெரியும் நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப தைரியமான பொண்ணு தான். பட் 2-3 டேஸ்லாம் இல்லை, ஒரு 1 வீக் நான் உங்களை பிக் பண்ணி ட்ராப் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் எந்த பஸ்ஸில் போகணும் எப்படி போகணும்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் அது மாதிரி வந்துடுங்க, ஓகே?
அண்ணா, நீங்கள் எங்களை பற்றி கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். என்னை அவள் பார்த்துப்பா, அவளை நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா?
<laughs> சரிடா ஷாலு. ஓகே, ஃபர்ஸ்ட் டே காலேஜில் என்ன நடந்துச்சுன்னு மாமாட்ட நீ வந்து சொல்லணும். அதே மாதிரி அண்ணன்கிட்ட நீ வந்து சொல்லணும், ஓகேவா?
ம், ஓகே அண்ணா. மாமா, ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்க? ஸ்லோவாக போங்க.
காலேஜ்க்கு டைம் ஆகுதுடா, அதனால தான்.
இவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் போகாதீங்க மாமா, அதுவும் இவ்வளோ டிராஃபிக்கில்.
சரிடா, அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுல்ல, அதனால தான். ரெண்டு பேரும் அப்பா அம்மா கிட்ட பேசுனீங்களா இல்லையா?
ம், நான் காலையில் பேசிட்டேன் மாமா. அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லார்கிட்டயுமே பேசிட்டேன்.
ம், குட். நீடா ஷாலு?
ம், பேசிட்டேண்ணா. டேடி, மம்மி, அப்புறம் அண்ணா எல்லார்ட்டுமே பேசிட்டேன்.
ம், சரிடா.
மாமா, மினி அக்கா எப்போ வரேன்னு சொன்னாங்க?
நாளைக்கு வருவாடாமா.
ம், சூப்பர் சூப்பர். அண்ணன் வருவாங்களா?
ம், ஆமாடா, மறுவீடு இல்லை, ரெண்டு பேரும் தான் வருவாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர் மாமா.
ஓகேடா, இதோ காலேஜ் வந்துருச்சு. பார்த்து பத்திரமா இருங்க, ஓகேவா? எதா இருந்தாலும் மாமா கால் பண்ணும், டக்குன்னு யோசிக்க கூடாது.
ஓகே மாமா, நீங்கள் பார்த்து பத்திரமா ஹாஸ்பிட்டல் போங்க, ஓகே?
ம், ஓகேடா, பாய்.
பாய் அண்ணா.